Hi friends, welcome to Saipappy kitchen. Today breakfast ரெசிபியும் lunch மெனுவும் பார்ப்போம் வாங்க. என்ன சாப்பாடுனா, இன்னைக்கு தாளிச்ச தோசை பண்ணியிருக்கேன். நிறைய வெங்காயம், கடுகு, உளுத்தம்பருப்பு, வரமிளகா, பச்சை மிளகாலாம் போட்டு தாளிச்ச தோசை பண்ணியிருக்கேன். என் ஹஸ்பண்டுக்கும் பிடிக்கும், எனக்கும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இந்த பணியாரத்துக்கெல்லாம் தாளிப்பாங்களே, அது மாதிரி தாளித்து தோசை. இதுக்கு கெட்டி தேங்காய் சட்னி எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். 3 இயர் பேக்கில் ஹோட்டல் சைடு கெட்டி தேங்காய் சட்னி எப்படி செய்யுதுன்னு ஃபுல் வீடியோ போட்டிருப்பேன். அதே மெத்தடில் நான் சட்னியெல்லாம் அரைப்பேன். ரொம்ப நல்லாயிருக்கும். பூண்டு வச்சு அரைச்சி செய்வேன். தேங்காய் சட்னி, கெட்டி தேங்காய் சட்னி தாளிச்ச தோசைக்கு. லஞ்சு சுட சுட சாதங்க, சுட சுட சாதம், சுட சுட சாதங்க. அப்புறமா உடச்சி ஊற்றின முட்டை குழம்பு. இது முட்டை அடை குழம்பு ஃபுல் வீடியோ போட்டிருப்பேன். அதே மெத்தடில் தான் உடச்சி ஊற்றின முட்டை குழம்பு இன்னைக்கு நல்லா டேஸ்ட்டாக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். செம்மையாக இருக்கும் அந்த குழம்பு, ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். சாதம், சப்பாத்தி, பரோட்டா, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே ரொம்ப அருமையாக இருக்கும் உடச்சி ஊற்றின முட்டை குழம்பு. அப்புறமா அப்பளம் தான் இன்னைக்கு நான் இதுக்கு பொரிச்சிருக்கேன். அப்பளங்க. அப்புறமா மிளகு பூண்டு ரசம் காரமாக. இவ்வளோதாங்க இன்னைக்கு என்னோட சிம்பிளான லஞ்சு பிரேக்ஃபாஸ்ட்டு. நாளைக்கு ஒரு சூப்பரான மெனுவோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். Okay, bye.